நான் செலவழி செய்கின்ற அந்த நிதி ஒரு சதக்கத்துல் ஜாரியாவாக எமது சமூகத்தில் உள்ள ஒருவருக்கு குறைங்க, பேச கொஞ்சம் பேச கொஞ்சம் குறைங்க, பேச கொஞ்சம் குறைங்க. எமது சமூகத்தில் இருக்கின்ற ஒரு ஏழை குடும்பத்துக்கு கிடைக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக அந்த குடும்பம் வாழுகின்ற அந்த ஊதியத்தினை பெற்று அந்த குடும்பம் வாழுகின்ற காலமெல்லாம் நான் மரணித்தால் கூட எனக்கு அந்த சதக்கா வந்து சேரும் என்ற நம்பிக்கையில் தான் நான் அவ்வாறு செய்கின்றேன். அது மாத்திரமல்ல, நான் நினைக்கின்றேன் இதில் இருக்கின்றவர்களை நான் வேலை வாய்ப்பு கொடுத்தவர்களை யாரையும் நான் எனக்கு வேலை செய்ய வேண்டும் என்றோ அல்லது ஏது நிபந்தனையிட்டோ அல்லது அவர்களை தெரிவு செய்கின்ற போது எனக்கு வேலை செய்தல் என்றோ நிபந்தனை நான் தெரிவு செய்யவில்லை. யாராவது அப்படி இருக்கா? உங்களுக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் வந்துச்சு? அவருக்கே தெரியாது கடிதம் போனது, அந்த பிரிக்கைக்கு அவருக்கு தெரியாது. எங்களை இருஷாடுக்கு தெரியுமா? நீங்கள் என்ன வந்தீங்களா? அவர் இருஷாடுக்கிட்ட வரையும் இல்லை. ஆனால் அவருக்கு வேலை வாய்ப்பு போச்சு. அந்த அதிகாரி எங்களோட மௌலவி அதுக்கு முன்னுக்கு இருக்காரு எங்களோட யார் பேர் ஆ ஜிஃப்ரி. ஜிஃப்ரி எங்கள்கிட்ட வந்தீங்களா? வேலை வாய்ப்பு வந்தீங்களா? ஆகவே நான் அரசியல் செய்வது எனக்கு இவர்கள் வேலை செய்ய வேண்டும், எனக்கு வேலை செய்தவர்களுக்கு நான் ஒரு இடம் கொடுக்க வேண்டும் என்பதற்கு பதிலாக யார் தகுதியானவர்களோ, யார் உண்மையில் அவர்கள் பொருத்தமானவர்களோ, நான் நினைக்கின்ற எங்களுடைய ரமேஷ் கூட ரமேஷ் கூட எங்களிடம் வந்த பொழுது அவர் வந்து அன்னைக்கு ஒரு காமனத்தியாகத்துக்குள்ள தான் அவர் பேரை போனது. அவருடைய அந்த நிலைமை எனக்கு விளங்கியது. அவர் கட்டாயம் ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது என்பதை உணர்ந்து அது ஆகவே நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இதுவரையில் அந்த வேலையினை அல்லாஹ்வுக்காக செய்திருக்கிறேன். ஆகவே அந்த அரசியலை நான் தொடர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். வெறுமனே அபிவிருத்தி என்ற போர்வையில் மக்களை நான் இப்பொழுது ஒவ்வொரு வீடு வீடாக நான் நினைக்கின்றேன் நான்காம் குறிச்சி வரை அந்த கேன்வசிங் என்ற போர்வையில் நான் வீடுகளுக்கு செல்வதன் நோக்கம் அந்த குடும்பங்கள் எவ்வாறு வாழுகின்றது என்பதை பார்ப்பதற்காக. வெறுமனே நான் வீடுகளுக்கு போக எனக்கு ஓட்டு போடுவது கிடையாது. ஆனால் ஒரு அதிகாரத்தை நான் பெறுகின்ற பொழுது நான் என்னுடைய சமூகத்தை எவ்வாறு எந்த கண் கொண்டு பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவைப்பாடு எனக்கு இருக்கிறது. எங்கே எந்த மக்கள் எவ்வாறு வாழுகின்றார்கள். நான் நேற்று போன மிகவும் கவலையான ஒரு விடயம். அந்த வீடிலிருந்து எனக்கு வெளியே வரும் பொழுது என்னுடைய மனம் ஒரு கலத்திலேயே தான் வெளியே வந்தேன். அந்த வீட்டிலே நான்கு குழந்தைகள், இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி இரண்டு அன்று நான்கு பெண் பிள்ளைகள். அந்த வீட்டில் கிட்டத்தட்ட இரண்டு அறைகளும் ஒரு ஹாலும், கிட்டத்தட்ட மொத்தத்திலேயே அந்த வீட்டுடைய அளவு ஒரு பதினைந்து அடி அகலமும் இருபது அடி நீளம் தான் இருக்கும். அதுக்குள்ளே நான்கு குமர பிள்ளைகள், தாய் தந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வீட்டினுடைய அந்த நிலைமை எவ்வாறு என்றால், மழை காலத்தில் கரண்டை காலுக்கு மேலே தண்ணி நிற்கும் உள்ளுக்கு. அப்போ அந்த குமர பிள்ளைகள், அந்த பெண் பிள்ளைகள் அந்த காலத்தில் எங்கே சென்று இருப்பது?
ஆகவே நம் சமூகம் இருக்கின்ற அந்த நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் அரசியல் காலம் வருகின்ற பொழுது மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு இருபத்தைந்து வருட காலங்களாக இவ்வாறு நமது சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் நாங்கள் அதை நிச்சயமாக அனுமதிக்க முடியாது. ஆகவே அந்த விடயத்தில் நீங்கள் எனக்கு இன்ஷா அல்லாஹ் அவ்வாறான ஒரு சிந்தனைக்காக நீங்கள் எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது என்னுடைய ஒரு கோரிக்கை. ஏனென்றால் என்னுடைய அந்த சிந்தனையெல்லாம் மக்களை எவ்வாறு இந்த இவர்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் நினைக்கிறேன் எங்களுடைய சகோதரி இந்த டிஎஃப்சிசி பேங்கில் டிஎஃப்சி தான் வேலை செஞ்சீங்க, டிஎஃப்சிசி பேங்கில் இவர் சகோதரி அவங்க புதிதாக இஸ்லாத்தை தழுவி வந்தவர். ஹராம் என்று தெரிந்ததற்கு பிறகு தன்னுடைய அந்த வங்கி தொழில் செய்யக்கூடாது என்பதற்காக அதை விட்டுவிட்டு என்னிடம் வந்த பொழுது எவ்வாறென்றாலும் ஒரு வேலை வாய்ப்பு எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நாங்கள் அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கின்றோம். நான் இதெல்லாம் ஏன் சொல்லுகின்றேன் என்றால் நாங்கள் பெற்றுக் கொடுப்பதன் நோக்கம் எமது சமூகம் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும். ஏனென்றால் ஒரு ஐந்து பிள்ளைகளுள்ள குடும்பத்தில் ஒருவர் ஒரு உத்தியோகத்தில் இருக்கின்ற பொழுது பின்னுக்கு இருக்கின்ற நான்கு பிள்ளைகளை அவர் நல்ல உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஓர் நிலைமை உருவாகும். ஆனால் அந்த ஒருவர் கூட ஒரு வருமானத்தை பெற முடியாத நிலைமை ஏற்படுமா இருந்தால் இந்த ஐந்து பிள்ளைகளும் அந்த குடும்பத்திலே கஷ்ட நிலைமை காரணமாக நான் சென்ற பொழுது நான்கு ஏ ஐந்து ஏ எடுத்த பிள்ளைகள் ஓலவல் அந்த பிள்ளைகள் தன்னுடைய படிப்பை நிறுத்தி கொண்டு சப்பாத்தி கட்டுகின்ற இடங்களிலும் கடைகளிலும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப நான் ஏன் நீங்கள் படிக்கவில்லை என்று கேட்ட பொழுது ஏ லெவல் படிப்பதற்கு ஒரு மாதத்துக்கு இரண்டாயிரம் கொடுப்பதற்கு எனக்கு யாரும் இல்லை என்கின்ற அந்த கவலையான செய்தி. ஆகவே அந்த என்னோட சமூகம் அவ்வாறு தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வெளியிலே பகட்டாக பார்க்கின்ற பொழுது இந்த வீதியில் பூமரம் நாட்டி லைட் போட்டிருக்கின்ற அளவுக்கும் எமது சமூகம் அல்ல. நாங்கள் அதுக்கு செலவழிக்கின்ற பணத்தை எங்களது குடும்பங்களை அபிவிருத்தி செய்கிற விடயத்தில் செலவழிக்கின்றோம். ஒரு லட்சம் ரூபாய் ஒரு வீட்டு திட்டம் இருக்கின்றது. அதை நாங்கள் எடுத்துக் கொடுத்தால் ஆயிரம் குடும்பங்களுக்கு எடுத்துக் கொடுத்தால் பத்து கோடி ரூபாய். அவ்வளவு. ஒரு லட்சம் ரூபாய் வீட்டு வீட்டு திட்டம் என்பதை ஆயிரம் பேருக்கு எடுத்துக் கொடுத்தால் மொத்தத்தில் பத்து கோடி ரூபாய். இன்று பிள்ளையானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தொகை அரசியலுக்காக மூணு கோடி ரூபாய். கருணாமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணம் ரெண்டு கோடி ரூபாய். சுபைருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணம் ஒன்றரை கோடி ரூபாய். ஆக மொத்தத்தில் ஆறரை கோடி ரூபாய் இந்த அரசியல் செய்வதற்காக சும்மா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே இங்கு கொடுக்கப்படுகின்ற பணங்கள், பொருட்கள், சமைத்துக் கொடுக்கின்ற இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த சமூகத்திற்கு அந்த பணங்களை செலவு செய்யலாம்.
இந்த குடும்பங்கள் வாழ வைப்பதற்கு, வீடுகளை கட்டுவதற்கு, அந்த குடும்பங்களுடைய அந்த குமர்களை வாழ வைப்பதற்கு நாங்கள் செலவு செய்வோமாக இருந்தால் எவ்வளவு அபிவிருத்திகளை செய்யலாம் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கணும். நான் மிக தெளிவாக இருக்கின்றேன். என்னுடைய இந்த அரசியல் பயணத்தில் இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த அரசியல் பிரச்சாரத்துக்கு நான் அதிகமான பணங்களையோ வீண் விரயமாக இந்த பணங்களை நான் கொடுப்பது கிடையாது. அவ்வாறு நான் பணத்தை செலவு செய்து யாரையும் வாங்கி அரசியல் செய்ய வேண்டிய அதிகாரத்தை பெற வேண்டிய எந்த ஒரு தேவையும் எனக்கு கிடையாது. இறைவன் நாடினால் எனக்கு அது கிடைக்கும். அதற்காக நான் போட்டி போட்டுக்கொண்டு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து யாரையும் வாங்கி அரசியல் செய்கின்ற ஒரு நிலைமையில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னை பாதுகாத்திருக்கின்றான். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் நான் கடந்த இரண்டரை வருடங்களாக செய்து காட்டிவிட்டு தான் உங்களிடம் அந்த ஆணையை கேட்கின்றேன். கிட்டத்தட்ட முப்ப கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பேருக்கு வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொடுத்து, அதே போன்று வீடு திருத்துவதற்கு கிட்டத்தட்ட பதினாறு பேருக்கு வீடு திருத்துவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் அந்த திட்டத்தினை பெற்றுக் கொடுத்து, அவ்வாறு என்னால் என்னுடைய இந்த குறுகிய அந்த அதிகாரத்தினை பயன்படுத்தி என்ன என்ன செய்யலாமோ உங்கள் சமூகத்துக்கு அவைகளை செய்துவிட்டு தான் உங்களுடைய நான் கேட்பதன் நோக்கம். ஏமாற்றுகின்ற ஒரு அரசியலுக்கு பின்னால் நாங்கள் இன்னும் மீண்டும் ஒரு ஐந்து வருட காலங்களை நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் இங்கிருக்கின்ற அத்தனை சகோதரர்களும் இதே நிலைமைதான். இதைவிட இன்னும் ஐந்து வருடத்துக்கு வரப்போகின்ற அந்த சகோதரர்களும் இவ்வாறு தொழில் வாய்ப்புகளை ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாமல், அது ஒன்று அது அரசு தொழில் வாய்ப்பாக இருக்கலாம் அல்லது தனியார் தொழில் வாய்ப்பாக இருக்கலாம், அவைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருந்த மிகப்பெரிய ஒரு அமைச்சு என்ன? ஜனாதிபதிக்கு அடுத்ததாக இருந்த அமைச்சு என்ன? என்ன அமைச்சு? பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு. ஜனாதிபதிக்கு அடுத்ததாக இருந்த அமைச்சு பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுடைய பிரதி அமைச்சர் எங்களது ஊரை சேர்ந்தவர். நான் கேட்கின்றேன், எத்தனை தொழில் வாய்ப்பை நீங்கள் பெற்றுக் கொண்டீர்கள்? எனக்கு தெரியும், இரண்டரை வருட நான் அவருடன் இருந்திருக்கின்றேன். கேவலம் ரெண்டு அல்லது மூன்று கே தொழில் வாய்ப்பு, அதுவும் கான்ட்ராக்ட் பேசிஸ். ஆனால் நிறைய தொழில் வாய்ப்புகள் வந்தது எமது சகோதரர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே இவ்வாறான சிந்தனையில் எமது சமூகம் செல்லுமாக இருந்தால் மீண்டும், ஏனென்றால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை தந்திருக்கின்றான், என்னுடைய மனைவி ஒரு வைத்தியர், எனக்கு இந்த அரசியலை விட்டு ஒதுங்கி சென்றால் அதை போல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கான்னு நான் நம்புவேன். அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு செல்வத்திலையும் என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் நிறையவே பரக்கத் செய்திருக்கிறார். ஆனால் இந்த சமூகத்தை மையமாக கொண்டு நான் இயங்க வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான் நான் யாருடைய காசையும் எந்த இங்கே இங்கே அரசியல் புரிகின்றவர்கள், இப்பொழுது களத்தில் இருக்கின்றவர்கள், ஒன்று அரபியினுடைய காசை கொண்டு அல்லது அப அபகரித்த காணிகளை விற்றெடுத்த காசை கொண்டு அல்லது ஊழல் மோசடிகள் மூலமாக பெற்ற காசை கொண்டு அரசியல் நடத்துகின்றார். அல்ஹம்துலில்லாஹ் நான் என்னுடைய சொந்த காணியை விற்றுவிட்டு அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அதனை செலவு செய்தால் இந்த அரசியல் அது மாத்திரமல்ல, அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன் முன்ன மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய நான் ஓடிக்கொண்டிருந்த பிஎம்டபிள்யூ காரனை விற்றுவிட்டு இப்பொழுது நான் ஒரு அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு பாதை, அது அரசியலுக்கு, அதாவது இந்த எலெக்ஷனுக்கு முன்னுக்கு நடந்த விஷயம் தான், அந்த எலெக்ஷனுக்காக செய்த விஷயம் அல்ல, எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு முன்னுக்கு நடந்த விஷயம். ஃபார்ம் ரோட்டினை அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் என்னுடைய சொந்த நிதியை கொண்டு நான் செலவு செய்து அந்த விடயத்தை செய்தேன். எனவே நான் சொல்வதன் நோக்கம், அரசியல் என்பது, அரசியல் முறைமைகள் என்பது மாற்றப்பட வேண்டும். நாங்கள் வெறுமனே கண்மூடித்தனமாக ஒருவர் அதை செய்தார் இதை செய்தார் என்று நினைத்து கொண்டு நாங்கள் அரசியல் செய்வதற்கு அப்பால் சென்று ஒரு சமூகத்துக்கு யார் பிரயோசனம்.